60 வயதுக்கு மேல் மலச்சிக்கல் என்பது மிகவும் பொதுவான மற்றும் சிரமமளிக்கும் பிரச்சனை. வயது அதிகரிக்கும் போது செரிமானம் மந்தமாகும். அதனால் வாயு பிரச்சனை, பசி இல்லாமல் போவது, சோர்வு, தூக்கமின்மை, மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் வரும். மலச்சிக்கலை சரி செய்ய உணவு பழக்கம் மற்றும் வாழ்க்கை முறையில் மாற்றம் கொண்டு வர வேண்டும். இப்போது நாம் இந்த பிரச்சனை ஏன் வருகிறது, எளிய வழிகளில் அதை எப்படி சீர்படுத்தலாம், என்ன உணவுகள் உதவும் என்பதை காணப்போகிறோம். வீடியோவின் கடைசி வரை பாருங்கள். சில அற்புதமான உணவுகள் மற்றும் சூப்பர் டிப்ஸ் உங்களை காத்திருக்கின்றன. மலச்சிக்கலுக்கு இரண்டு முக்கியமான வகைகள் இருக்கின்றன. முதல் வகை, தினமும் மேல் அழுத்தம் கொடுத்து மிகுந்த முயற்சியுடன் மட்டுமே கழிவறைக்கு போக முடியும். மலம் கடுமையாக இறுகி எளிதாக வெளியே வராது. இது ஸ்ட்ரைனிங் constipation என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவது வகை, தினசரி முறையாக இல்லாமல் ஒரு தடவையாவது போன பிறகு 2 அல்லது 3 நாட்கள் கழித்து மட்டுமே மறுபடியும் போக முடியும். இது மிகவும் மெதுவான குடல் இயக்கத்தை குறிக்கும். காரணங்கள்: வயதுக்கேற்ப உடல் இயக்கம் குறைவாகிறது. தாகம் குறைந்து தண்ணீர் குடிக்கும் பழக்கம் குறைகிறது. நார்சத்து குறைவான உணவுகள். மருந்துகள்: பல வழக்கமான மருந்துகள் பக்க விளைவாக மலச்சிக்கலை உண்டாக்கும். மருந்துகள், குறிப்பாக கால்சியம், இரத்தம் மாத்திரைகள். தொடர்ச்சியாக மருந்துகளை எடுத்துக்கொள்பவர்களுக்கு பக்க விளைவாக பசியின்மை ஏற்படும். குறிப்பாக இரத்த அழுத்த மருந்துகள், மனச்சோர்வு மருந்துகள், வலி நிவாரணிகள் போன்றவை பசியின்மையை ஏற்படுத்தும். வயதாவதால் சுவை, வாசனை உணர்வுகள் குறைந்து உணவு உண்ணும் ஆர்வத்தை குறைக்கக்கூடும். மேலும் மனச்சோர்வு, மன அழுத்தம் போன்ற மனநிலை மாற்றங்கள் பசியின்மை ஏற்பட முக்கிய காரணங்களாகும். வயதாவதால் செரிமான மண்டலம் மெதுவாக செயல்படக்கூடும். மேலும் உறவினர்கள் அல்லது நண்பர்களின் இழப்பு, தனிமை போன்ற சமூக காரணிகளும் பசியின்மையை ஏற்படுத்தும். அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா, மலச்சிக்கல் அதிகமாக இருக்கும்போது கழிவறையில் போகும்போது ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ண வேண்டி வரும். அப்படி பண்ணும்போது சிலருக்கு ஒரு படபடப்பு மாதிரி தோன்றும். இது ஒரு நிமிடத்துக்கு கூட இருக்கலாம். அது ஆபத்து. ஏன்னா இரத்த ஓட்டம் திடீர்னு குறையலாம். சிலருக்கு சில சமயம் மயக்கம் கூட ஏற்படலாம். இன்னொரு சிலருக்கு மலச்சிக்கல் அதிகமா இருந்தால் யூரின் கழிவதிலும் தடை ஏற்படலாம்.
இதெல்லாம் ஒரு சாதாரண மலச்சிக்கலா நினைக்க முடியாது. உடலுக்கு இது ஒரு அலாரம் மாதிரி. மலச்சிக்கலை கட்டுப்படுத்தும் சிறந்த டிப்ஸ். இதுக்கு ட்ரீட்மெண்ட் ரொம்ப கஷ்டமானது கிடையாது. ரொம்ப ஈஸியா கட்டுப்படுத்தலாம். முதல்ல என்ன செய்யணும் என்றால், நிதானமாக ஒழுங்கான உடற்பயிற்சி ஆரம்பிக்கணும். முடிந்த அளவுக்கு 1 கிலோ 2 கிலோ வரை எடை கொண்டு செய்யக்கூடிய சின்ன சின்ன எக்ஸர்சைஸ்கள் இருந்தாலே போதும். காலை நேரத்தில் அதிகமா வேண்டாம், 10 நிமிடம் 15 நிமிடம் நடக்கினாலும் போதும். கால் வலிக்குதுன்னு கூட ஒரு மாறாக படுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பவுல் மூமெண்ட், குடல் இயக்கம் ரொம்ப சோர்வடையும், மந்தமா ஆகிவிடும். அதனால உடல் நிலையில் ஏற்றபடி சில சின்ன பயிற்சிகள் அல்லது நடை கூட மலச்சிக்கலை சீராக்க மிகப்பெரிய உதவி பண்ணும். அடுத்ததாக தண்ணீர் என்பது மிகவும் முக்கியமானது. பொதுவாக ஒரு நாளைக்கு 2 முதல் 3 லிட்டர் வரை தண்ணீர் குடிப்பது அவசியம். ஆனால் உங்களுக்கு கருப்பை நோய், கார்டியாக் ப்ராப்ளம் அல்லது சிறுநீரக பிரச்சனை, கிட்னி ப்ராப்ளம் இருந்தால் உங்கள் டாக்டர் சொல்லும் அளவுக்கு மட்டும் குடிக்க வேண்டும். இல்லையென்றால் தண்ணீர் குறைவாக குடிப்பது மிகப்பெரிய தவறு ஆகும். அதேபோல் தேவையில்லாத சில மருந்துகளும் மலச்சிக்கலுக்கு கால்சியம் மாத்திரைகள், ஆன்டிஆசிட் மாத்திரைகள் காரணமாயிருக்கும். இவை எல்லாமே குடல் இயக்கத்தை தடுக்கக்கூடியவை. தைராய்டு ஹார்மோன் மாத்திரையின் அளவும் தவறானதா இருந்தால் மலச்சிக்கலுக்கு ஒரு காரணமாக இருக்கும். பப்பாளியின் நன்மைகள். பப்பாளியில் நார்ச்சத்து, ஃபைபர் அதிகம் உள்ளது. பப்பைன் எனும் இயற்கை செரிமான என்ஜைம் உள்ளது. இது குடல் இயக்கத்தை தூண்டுகிறது. தினமும் சிறிதளவு பப்பாளி சாப்பிடும் பழக்கம் குடலின் சீரான இயக்கத்திற்கு உதவுகிறது. வயதானவர்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை ஊக்குவிக்கிறது. தோலுக்கு ஆரோக்கியம், பார்வைக்கு நல்லது. தினமும் காலை அல்லது இரவு உணவுக்குப் பின் சிறிதளவு 100 முதல் 150 கிராம் போதுமானது. வெறும் வயிற்றில் சாப்பிடுவது சிறந்தது. குடல் இயக்கத்தை தூண்டும். எச்சரிக்கைகள். அதிகமாக சாப்பிட வேண்டாம். ஒரே நேரத்தில் அதிகம் சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு வர வாய்ப்பு உள்ளது. முந்தைய குடல் அல்லது வயிற்று அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கு மருத்துவர் ஆலோசனையுடன் எடுத்துக்கொள்ளவும். உடற்பயிற்சி மட்டும் போதாது நண்பர்களே, உணவில் கவனம் செலுத்துவதுதான் மிகவும் முக்கியம். உணவு என்றால் நம்ம பீடதாரமான அரிசி உணவை கொஞ்சம் குறைத்து அதற்கு பதிலாக கோதுமை, அதிலும் முக்கியமா சிறுதானியங்கள், மில்லட்ஸ், இவைகள் கான்ஸ்டிபேஷனுக்கு சிறந்த.
தேர்வுகள்: ராகி, கம்பு, சோளம், தினை இவை அனைத்தும் உயர்ந்த நார்ச்சத்து, ஹை ஃபைபர் கொண்டவை. இதனால் குடல் இயக்கம் எளிதாக சுழற்சி செய்யும். தினமும் ஒரு முறை அதிகபட்சம் ஒரு மணி நேரத்துக்காவது இத்தகைய சிறுதானியங்கள் உணவில் சேர்க்கப்பட வேண்டும். அதோடு காய்கறிகளும் மிக முக்கியம். பாகற்காய், புடலங்காய், பீர்க்கங்காய் போன்ற கோட் வரையட்டி காய்கறிகளில் பைபர் அதிகம் இருக்கும். இவை குடலுக்கு நல்ல லாக்ஸேட்டிவ் எஃபெக்ட் தரும். எனவே சாதம் குறைத்து தினசரி உணவில் இந்த மாதிரியான நார்ச்சத்து நிறைந்த காய்கறிகளை அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டும். மலச்சிக்கலை தவிர்க்கும் மிக எளிய வழிகளில் ஒன்றாகும் வெதுவெதுப்பான தண்ணீர் குடிக்கும் பழக்கம். காலையில் எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணீர் குடிக்க வேண்டும். இது குடலின் இயக்கத்தை தூண்டுகிறது மற்றும் குடல் சுவர் மென்மையாகச் செயல்பட உதவுகிறது. குறிப்பாக வயதானோருக்கு குடல் இயக்கம் மெதுவாகி மலம் உறைவதற்கு இதுவே பெரிய தீர்வாக இருக்கலாம். நீர் வெதுவெதுப்பாக இருந்தால் உடல் பாகங்களில் சுருங்கிய மலம் மென்மையடையும், குடல் சுவர் உந்துதல் இயல்பாகும், பவுல் மூவ்மெண்ட் தாமதமின்றி நடைபெறும் சிலருக்கு. இதனுடன் சிறிதளவு தேன் அல்லது எலுமிச்சை சாற்றும் சேர்த்து கொள்ளலாம். இது கூடுதலான நன்மைகளை தரும். தினசரி இந்த பழக்கம் இருந்தாலே மலச்சிக்கலை எளிதாக தவிர்க்க முடியும். முதுமையிலும் ஆரோக்கியமாக வாழ ஒவ்வொருவரும் கையில் வைத்திருக்க வேண்டிய ஒரு அற்புத சித்த மருந்துதான் திரிபலா சூரணம். கடுக்காய், நெல்லிக்காய், தான்றிக்காய் என்ற மூன்று மூலிகைகளாலான இந்த திரிபலை சூரணம் மலச்சிக்கலை நன்கு கட்டுப்படுத்தும் சக்தி கொண்டது. இதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு உடல் நன்மைகளையும் தரும். தினமும் இரவு நேரத்தில் ஒரு தேக்கரண்டி அளவு சூரணத்தை வெந்நீரில் கலந்து அருந்தினால் வயிறு ஒற்றுமையாக இருந்து மலச்சிக்கல் எளிதாக நீங்கும். கடுப்பும் இருக்காது, தூக்கமும் மேம்படும். தினசரி உண்ணும் உணவில் 300 கிராம் வரை நார்ச்சத்து இருக்க வேண்டுமென உலக சுகாதார நிறுவனம் வலியுறுத்துகிறது. எனவே அதிக நார்ச்சத்துக்களை கொண்ட பிஞ்சு காய்கறிகளையும் பழங்களையும் அதிகம் சேர்ப்பது நல்லது. பப்பாளி, உலர்ந்த திராட்சை, அத்திப்பழம் இவற்றிற்கு இயல்பாக மலம் இழக்கும் தன்மை உடையதால் அடிக்கடி எடுத்துக்கொள்வது நல்லது. பொதுவாகவே கீரைகளில் நார்ச்சத்துக்கள் அதிகம் என்பதால் கீரைகளை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்வதும் நல்லது. கஷாயம்: சீரகம் 1 டீஸ்பூன், சுக்கு அரை டீஸ்பூன், மிளகு 5 அளவு, ஏலம் 1. இவையெல்லாம் வறுத்து பொடியாக அரைத்து தினமும் இரவு உணவுக்குப் பிறகு வெதுவெதுப்பான தண்ணீரில் கலந்து ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்தால் மலச்சிக்கல் நாளடைவில் சீராகும்.
இந்த 4 இயற்கை மூலிகைகள் ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல் நம் குடலை இயற்கையாக தூண்டும் சிறந்த சித்த வைத்திய மூலிகைகள். உணவுடன் சேர்த்து அல்லது கஷாயமாக எடுத்தால் நாள்தோறும் மலச்சிக்கலே இல்லாமல் வாழ முடியும்.